வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராகு காலம் பார்க்கலாமா? இன்னைக்கு 2024 செப்டம்பர் 21ஆம் தேதி சனிக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாசம் 5ஆம் தேதி, தேய்பிறை சதுர்த்தி திதி, சங்கடஹர சதுர்த்தி. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 10:45 முதல் 11:45 வரை, இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் 9 முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. சித்தயோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். கன்னியா லக்கினம். நட்சத்திரம் அசுபதி காலை 8 மணி வரை, பின்னர் பரணி. கீழ் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் உத்திரம். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.